நீ இங்க இருந்து கத்து கத்துன்னு கத்தி போட்டு அங்க போய் காருக்கு உருண்டு திரிஞ்சிங்களோ நீ எங்க அபிலாசம். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கிளிக்க போய் நம்ம ஒரு ஆக்கள்
நாயல் இங்க டக்கு டக்குன்னு கனடா மாதிரி குறுக்க வரும்.
அந்த கார்ல ஏறியே கூடான்னு நினைச்சேன். அந்த நித்திர உள்ள விடாம தியேட்டர்லாம் இல்லை படம் போது கூட ரெண்டு பேருக்கும். நீ நான் ஒரு போட்டு விட என்ன
வணக்கம் எல்லாரும், இப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறோம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏழு மணி ஆகுது. இப்போ தான் நித்திரையால் உடம்பு டயட் டயட்டுன்னு சொல்லி ஒரு டயட்டும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், எங்களை வீட்டுன்னு அந்த பூக்கன்று இருக்குது தானே, பூக்கன்று எல்லாம் வெட்ட போகிறோம். எல்லாம் இல்லை, இந்த கரையில் நீண்டு கொண்டு இருக்குது தானே, அந்த பூக்கன்று எல்லாமே நாங்கள் வெட்ட போகிறோம். என்னத்துக்கானின்னு சொன்னால் உங்களுக்கு நான் காரணம் சொல்கிறேன். இந்த பாருங்கோ பாருங்க, பூக்கட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி. விலங்கு தானே என்ன பிரச்சனைண்டு. பூக்கண்டு எல்லாமே அந்த வழியாக நீண்டு கொண்டு இருக்குது. அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களால் வாகனத்தை கொண்டு வர இல்லாமல் கிடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊதாப்பு வேறு இல்லை, வெள்ளை பூத்து போய் கிடக்குது. இந்த ஊதாப்பு இந்த கல் பிரச்சனை இல்லை ஓரளவுக்கு, ஆனால் இது பிரச்சனை. இந்த மண்ணை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நீட்டுக்கு இஞ்சால கொண்டு போகணும். இந்த மண் தேய்ச்சி அண்டை கார் கொண்டு இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் தேய்ச்சி விட்டுது. அப்படியே இங்கால வந்தோம்னு சொன்னால் இங்கே அண்ணன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செய்து கொண்டு இருக்கிறான். இந்த ஓலையில பாருங்க, அன்றைக்கு ஏதோ புயலோ காற்று அடிச்சு இங்கே பாருங்க ஓலையெல்லாம் விழுந்து.
நல்ல புறகடாப்பா, நல்ல புற
ஆ நல்ல விறகு.
வீடு வீடு ஒரு கிலோ விறகு கிடக்குது, விற்க புரண்டா வாங்குவோம். எரிக்க முதல்ல வந்து எடுத்துன்னு போதும்.
ஆனால் விறகு எங்களுக்கு இனி தேவைப்படும்.
ஏ
இது சமையல் சமைக்க போகிறேன் நான் டெய்லி.
சமையலோட புரியும்.
ஓ வீடியோ சமைச்சு வீடியோ போட போகிறேன்.
முதல்ல தான் வெட்டி வீடியோ ஓடுவேன், சமையல் போடுவேன்.
இந்த அந்த புளிய மரத்துல இது விழுந்தேன்னு சொல்லி கேள்வி பண்ணால் உண்மையாக தெரியும். ஆனால் பக்கத்தில் விழுந்தது.
ஆமாடா, அந்த தென்காயில இந்த இளநீ எல்லாம் விழுந்துடாங்க என்னண்டு
இது நீ சம்பவம் செய்திருக்க அது மட்டும்.
நான் ஒன்றும் செய்யல.
இப்போ விடியதில் ரெண்டு இளநீ கிடந்துச்சு நேற்று.
அது நான் நிலத்துல இருந்து எடுத்துறேன். உங்க கிலோ கணக்கை விழுந்துட இன்னும் உளாணி உளாணி குட்டி உளாணி பார்க்க போறீங்களே, விளையாட்டு பாருங்க, உளாணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கும்டா டேஸ்டண்டா, சும்மா அமிர்தம் தான்.
ஆ இளநீ, அதாவது ஊர் இளநீண்டா அப்படித்தானே. இந்த மஞ்சள் இளநியும் விட ஆ
அது இந்த அமிர்தம் டேஸ்ட் இருக்கு. உனக்கு இப்போ வாங்க பண்ண பரம்பரை
இதை விட மற்ற பச்சை தானே இல்லை.
இது நல்லா தான் கிடக்கு.
டே இந்த இதுக்குள்ள நிற்க பயமாக கிடக்குது. தேங்காய் விழுகிறடா. தேங்காய் நீ கனடாவிலேருந்து கொண்டு வந்த கத்தியோ?
இது இங்கே உனக்கு ஐயா, இங்கே
இது இது வாங்க வாங்கினது அப்போ கணக்கு சமையல் வீடியோ செய்ய ஒரு
இங்கே பார்த்து கொண்டு நிற்கிறோம்.
ம்
அங்கே இருந்து அம்மா வெட்ட வேண்டாமா கொண்டு
சொல்ல சொல்ல இளநீ என்னச்சு தேங்காய் எடுத்து வட்டி கொண்டு இருக்கிறா. தேங்காய் இது
நீ நான் ஒரு போட்டு விட என்ன? ஆ தேங்காய் எடுத்து கொண்டு வந்துவிட்டேன் நல்லா நீ என்று அப்புறம் நல்லா நான் எடுத்துட்டு வாங்க பாரு, திருப்பி வாயுற பண்ணுறேன்.
இந்த பாருங்க ஓலை எல்லாம் வெட்டி வேலை நடந்து கொண்டு இருக்குது. இப்போ
அம்மா இந்த பூக்கொண்டு தான் சரி கதை.
அது இந்த அந்த கயிறெல்லாம் கட்டி கிடக்கு. கட்டி இருந்தும் எல்லா பூக்கொண்டும் வழியில் வந்துட்டு வேறுங்க இந்த பக்கம்.
இது பூக்கொண்டு இங்கே வளர்றது ஏதோ தண்ணி பொருடாம் வளரா இங்கே மட்டும் வளரும். நல்லா
ம்
நல்லா விறகு கிடக்குறா. பூக்கொண்டு பட்டவனும் விற்கலாம்.
இவ்வளோ வெட்டணும் முதலாவது.
பூக்கொண்டு வேண்டுவாங்களே
எதை இதே நேரம் வாங்குறது?
ஆக்கள் எடுத்துக்கணும்.
வெட்டி போட்டு போடாதுக்குள்ள அது பிரச்சனை இல்லை. அதெல்லாம் பழுத்து போட்டுது.
என்ன
பூக்கொண்டெல்லாம் வெட்டி எறிகிறோம். இந்த வேறங்க பூக்கொண்டெல்லாம் வெட்டி எறிய துவங்கியாச்சு.
எங்கே போடுங்க வேண்டிய அறிஞ்சு.
அவி நீ வச்சுக்கிற அந்த கமரா வீட்டை தூக்க போகிறோம் தெரியுமோ?
ஆ
அவி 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 டோய்
என்ன அது இன்னோடா
ஹலோ. கிணத்துல உண்டி விட்டான் பூக்கொண்டை. அது அடியோட வட்டையில் மேலால தான் வட்டி கிடக்குது.
ஏ பூக்காண்டு கொடுக்கப்படுறல ஆக்கள் கொடுக்கப்படும்.
அது பூக்கொண்டை அடியோட வட்டையில் பூக்கொண்டை. இந்த பூக்கொண்டை தடியை பாருங்க, வேணுமாக்கள் வந்து எடுங்கோ சரியே.
நீங்களே வேண்ட சொன்னீங்க கார் வேண்ட கோவம் பண்ண நீங்க என்ன
இந்த வேறங்க பூக்கொண்டை எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்ல உஷாராக கிடக்கு இப்போ இது படம் வெறுக்க வெக்க வெக்க வேறு. இல்லை இப்படி என்ன பூ பூ போடு இருக்கு கீழே அடியோட பேத்தாங்க தள்ளி விடு. கோடாலி கிடக்கு.
கூடாது, அப்படி வெட்டக்கூடாது,
டே அடி
அப்படி வெட்டக்கூடாது, அப்படி வெட்டக்கூடாது.
எங்கடலாம் அங்க
இது இந்த இதை முன்னுக்கு தள்ளி கொண்டிருக்கிறோம்.
அடியோட பேத்து நீ விட்டா திருப்பியும் வளரும் தானே.
வளர்றதுக்கு இது வடிவல்லே.
அப்போ பெரிய தூக்க கொண்டு வந்து கட்டு என்ன வாங்க. அங்கேருந்து படம் பார்க்கிறோம். இதில் தியேட்டரில் படம் ஓடுது. ஐயோ என்ன வெக்கப்பா வெக்குது. இங்கே கட்டு வந்துட்டு பாத்தி. எங்களோட ஹத்தியை பற்றி தெரியுமா உங்களுக்கு யாருக்கா? எத்தனை வரியம் தெரியுமா? இது கார் பக்கத்தில் நடக்கு. ரொம்ப தடிகள் ஈக்குவான் அதுகள் இல்லையோனே அந்த கூட்டுறது.
நீ உண்டா வேலை காய்ச்சி கொண்டு ஜிம்முக்கு கொண்டே காசு கொடுக்குறதுக்கு இது உண்மையிலேயே இல்லை வேலைங்க. வாங்க சும்மா சும்மா விடிய விடிய ஒழும்பி போகிறான். விடிய விடிய இந்த வேலை செய்தாருன்னா இல்லை அலுவலகம் முடிஞ்சிடும். தென்னை மரத்தில் என்ன இல்லையே உண்டு என் காணையில் இது உண்டு இல்லை நட்டுட்டு வர்றது உனக்கு நல்ல பம்பெல்லாம் கிடக்கு. என்ன ஏற்பாடு வர்றேன், ரெண்டு பேரும் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணுவான். வீடு எல்லாம் கூட்டுறான். பார்த்தீங்களோ உங்களோட பிள்ளைன்ற வேலையை பார்த்தீங்களோ? ஒரு காரை வேண்டி கொடுத்து கார் வேண்டா சொல்லி நீங்கள் எவ்வளோ பார்த்தீங்க. உங்களோட வேலையால் பிள்ளை எவ்வளோ தெரிஞ்சு தமிழ். இங்கே வேறுங்க பாரு நடக்குது. பூக்கொண்டெல்லாம் புளுத்தி உடைச்சு போடாங்க. நல்லா தியேட்டர்லாம் இல்லை படம் போது கூட ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்களா? இப்படியும் புடியங்களை வேலை வாங்கலாம்ன்றதும் இருக்குது போல ஒரு விஷயம். அந்த நித்திர உள்ள விடாமல் அபி ஒழுப்பி கொண்டிருக்கிறான். ஏதோ கொடுத்து பேக் கொடுத்து
திறந்து பாருங்க. நான் திறக்கல. திறந்து பாருங்க. அடிபட்ட நான் கேட்டு போறேன். உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ். திறந்து பாருங்க. நான் திறந்து பாருங்க. அடிபட்ட போறாரு.
அப்படி என்ன?
அப்ப நான் அடி போயிட
முடியல. என்ன இது?
காசு பட்டி
திறந்து பாருங்க. எடுத்து பாருங்க. எடுத்து என்ன பாக்குறேன்? இதுல எல்லாம் பார்க்கலாம். பிரஷர், சிலரோகம் எல்லாம் பார்க்கலாம். சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாம் பார்க்கலாம். காப்பம் என்ன சாமான் திறக்க மாட்டேன். Pressure, Missus cholesterol, sugar இருக்க பார்க்கலாம்.
வெத்தின மணி உங்க. வணக்கம். எல்லாம் பலிக்கிட்டாச்சு. உடுப்பு துவைக்கிறதுக்கு ஆள் இல்லை, தேத்தனி ஓடுத்தரையும் ஆள் இல்லை, சாப்பாடு செய்ய ஆள் இல்லை, ஒருத்தரும் ஆள் இல்லை. இங்கே நாங்கள் தான் எல்லாம் செய்ய வேண்டி கிடக்கு. இப்போ என்ன பிளான்? இப்போ இன்றைக்கு உங்கள்கிட்ட காரில் ஏறியே கூடாதுன்னு நினச்சேன் நான். ஆனாலும் ஒன்றும் செய்யலாம கூட இப்போ இந்த காரில் ஓடி போவோம் நாங்கள் கடைக்கு.
என்னத்துக்கு உனக்கு ஏற விருப்பம் இல்லைன்னா அது ஆறுதலாக கதைப்போம். இப்போ நாங்கள் கார் ஓடி வேண்டாம், கடை துறக்கணும், டைம் போயிட்டுது.
ஏன் ஃபுல்லாக டைம் போயிட்டு இப்போ கட்டாயம் கார் ஓடி போனால் தான் நாங்கள் எங்களோட வேலையை செய்யலாம். இப்போ என்னென்ன செய்ய போகிறோம் காருக்குள்ளே போய் இந்த கதைக்கிறோம்.
ம் ஆ
இந்த இடத்துலேருந்து நாங்கள் வலிக்கிற போகிறோம். முதல் முதல் நான் காரோட போகிறேன். எப்படி இருக்குன்றது எல்லாமே உங்களுக்கு பேர்ந்து ஒரு நாள் நல்ல டைம் எடுத்து கதைக்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக இவர் என்ன விளக்கம் செய்யப்படுறாருன்றதை இவர் சொல்கிறார். நாங்கள் படுப்போம். இப்போ கார் எனக்கு இந்த பக்கம் பலம் இல்லை. எல்லா விளக்கமும் நான் இப்போ சொல்ல மாட்டேன். நீங்கள் ஜஸ்ட் வாங்க உள்ள வந்து
என்னன்னு சொன்னா இந்த வேற கார் ஆள் கார் எடுத்து கொண்டு வர போகிறார். என்னென்னு சொன்னால் இங்கே எங்கட வீட்டை பொறுத்த வரைக்கும் இடம் பத்தாதுங்கோ. இங்கே வேறங்கோ அது சொல்லித்தரதெல்லாம் தெரியும் தானே?
காரை பற்றி கணக்கு சொல்லித்தர புரியும்.
ஓ
காரை பற்றி காரில் கன விஷயம் இருக்குது. பட் இப்போ சொல்ல இல்லை, நாங்கள் பேருந்து கதைப்போம்.
இந்த இந்த கீழே எல்லாம் கணக்கு சுவிட்சுகள் இதுக்கு எல்லாம் கணக்கு விஷயங்களோட கொண்டு வந்து தெரியாது.
இதெல்லாம் நான் உங்களை பேருந்து இந்த கார் ரிவ்யூ தனி எடுத்து தரேன்.
ஆ
இப்போ எடுங்க, லேட்டாக போச்சு, ஆக்கள் நிற்கிறோம், மீட் பண்ணிக்கோ.
அதை அமர்த்தினா. ம் ம் சரி ஓகே. நேற்று ஒரு அண்ணன் ஒரு ஆள் இரவு வந்தவர், அவர் தான் வந்து நிற்கிறார். என்ன சொன்னால் உடுப்பு வந்திருக்கு புதுசாக. இப்போ இப்போ ஒன்பது மணிக்கு வந்துட்டார். இப்போ நாங்கள் வலிக்கிறோம். இன்றைக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு எங்களுக்கு. இன்ஜினில் ஸ்டார்ட் ஆகுது இப்போ கார் கொண்டு வந்து விட்டதுக்கு இப்போ தான் கார் எடுக்கிறேன். நான் கார் விட்டு ஊற்றி ஆகிட்டுதுங்க. நீ போய் ஒரு சின்ன ஒரு வாட்டர் போஸ் ஒன்று போட்டால் தான் சரியாக இருக்கும். ஏண்டா ஒரு இடத்து ரெண்டா தெரியும் தானே உங்களுக்கு தூசிகள் வரும். இந்த இடத்துல விட்டுட்டு அப்படியே இன்றைக்கு தான் திருப்பி கார் எடுக்கிறேன். ஆ விளங்கலை.
பார்க்கிங் இல்லையா? பார்க்கிங் இதுன்னு சொல்லி பட்டன்
இதுதான் பார்க்கிங் அங்கே இருக்குது. இந்த அதை கொண்டு மாற்றாத.
இது
இந்த இது இது பார்க்கிங், இது பட்டன் இல்லை. இதை கொண்டு இங்கே விட்டா பார்க்கிங்.
மற்றது இல்லையா? வேறு எந்த பார்க்கிங்? ஓகே ஓகே ஓகே.
இல்லை இல்லை, நீங்க கேட்டு கொண்டு வந்து விட நான் மெட்டல் நான் பார்க்குறேன்.
ஆ ஓடு. இப்போ நேராக போகலாம். ஆக்கள்
ஆ நேரவா நேரவா நேரவா. ஒட்ட திருப்பு ஒட்ட திருப்பு ஒட்ட திருப்பு ஒட்ட திருப்பு நல்லா ஒட்ட திருப்பு.
உங்களோட தனியாக போறனாலும் போடும். இப்போ என்னண்டா கார் இதால் எடுக்கிறது பெரிய ஃப்ளைட்டால் எடுக்கிற மாதிரி இல்லடாப்பா.
ஓ ஆ ஒரு ஆள் இல்லாமல் கார் விட்டு இருந்து எடுக்கல.
ஃப்ளைட்டால் எடு சீட் பெல்ட் எடுக்கலாம், இது சும்மா எடுக்கலாம், போயிட்டா போல.
அது ஓ சீட்டு பெல்ட்டு போடாம உனக்கு பிரச்சனை இல்லை, நீ எடுப்ப. இந்த வேறங்க இப்போ ஆசையாக கிட காரோட தெரியுமா எனக்கு?
இதான் இதுதானே வளம்.
ஆ இதுதான் பழமோ அதோட போனாடி இதுகளுக்கு சும்மா டக்கு டக்குன்னு வருவாங்க ஓடியாங்க. காரை பார்த்தோன்னே சிரிச்சு கொண்டு வருவானே என்ன கபிலாஸ். கபிலாஸ் ஆ
ஹார்டாக இருக்கு ஓடுறதுக்கு. ஏதோ சம்திங் அந்த பிரேக்கோ பார்க்கிங்லேயே ஏதோ சம்திங் இருக்கு.
பார்க்கிங் எடுத்துட்டியே?
எது இது அதுதான் ஹார்டாக கிடக்கு.
அந்த எடுத்துட்டியா?
நான் அதில் யோசிச்சேன் என்னடா ஆண்டு இதில் அதில் பட்டன் கேட்டான் ஒன்றா.
ஏடே பார்க்கிங் என்ன விளக்கம் இல்லை. அதான் இப்போ ஒன்றும் நடக்காதானே இதில் ஓடுனது.
ஆ ஓகே. இல்லை அது பிரச்சனை இல்லை, தான் கஷ்டப்பட்டு வந்து வே வா வா ஆக்களிக்கிறேன். என்னண்டா இப்போ இது கார் எடுக்கிறது, காரை எடுக்கிறத விட மெயினாக பிரச்சனை என்னன்னா அந்த காரை வீட்டுக்குள்ள வெளியில் எடுக்கிறதான் பெரிய விஷயம்.
ஆ
இந்த கார் கணக்கு கொஞ்சம் நான் முதல்ல ஹார்ட்டாக இதாக இருந்தால் ஆனால் உள்ள ஏறினா அப்புறம் கொஞ்சம் நல்ல கணக்கு ஹெல்ப்ஃபுல்லான விஷயம் இருக்கிற மாதிரி தெரியுது.
இந்த இந்த ஹலோ ஓ ஏடே இதெல்லாம் கிடக்குண்ணா.
ஓ இப்போ அடுத்தது
இது என்ன இதுலேருந்து ஏர் பேக் எல்லாம் பெறுமா மேல இருந்து?
இதுகளை பற்றி நான் பேருந்து கதைகள். இப்போ நீ கடை வேலையை பாரு. எனக்கு இப்போ கார் முக்கியம் இல்லை, இப்போ கடை தான் முக்கியம்.
கடையில் ஆக்கள் வந்து நிற்கிறான்.
பின்னால் ஒருத்தர் அடி வேண்ட போறார், பின்னால் ஒருத்தர் வந்து இருக்கிறார். இவரெல்லாம் இவர் கார் பண்ணானோ தெரியாவான்.
டக்குன்னு ஆக்கள் வருமாடாப்பா, கோன் அடிச்சிட்றாப்பா. இங்கே டக்கு டக்குன்னு வருவீங்க மாக்கா. இப்போ டாக்ஸி எடுக்க போகிறேன் நான். இப்போ போனதில்லை. இனித்தான் டாக்ஸி எடுக்கணும், இனித்தான் காருக்கு பூசை போடணும்.
ஃபுல்லாக லேட்டாக போச்சுங்க. கணக்க வேலைகள் நடக்கு. நான் இந்த கார் ஓடக்கூடாதுன்னா இப்போ அவசரம் பண்ணாலும் ஓடுறேன், இல்லைன்னா நான் இந்த காரை பின்னால் உருண்டு வந்திருப்பேன்.
ஓ
கோணுங்க மற்றது ஈஸி கோன் இல்லையே உண்டு.
அங்கே பக்கத்து விட்டு போகுது. இங்கே வேற எப்படி காட்டுதாண்டா இந்த சிக்கல் போட போட காட்டுது.
என்ன கபிலாசு கணக்க வேலை கிடக்குது, என்ன பிளான்?
ம் அதுதான் சாமான்களை எடுக்கணும் கொள்ளணும்.
என்னடாப்பா நீ மூட்டோட்டம் விட்றாடாப்பா, மூட்டோட்டம் விட்றாடாப்பா நீ இவன் என்னடாப்பா.
ம் அதுதான் சொல்கிற, புது கார் வாங்கி பழகுறவனுக்கும் பழைய கார் ஓடி பழகினவனுக்கும் வித்தியாசம். அதாவது பல கனகாலம் ஓடி பழகினவனுக்கும் புதுசாக ஓடி பழகுறவனுக்கும் வித்தியாசம்.
எனக்கு இடம் பலம் கொஞ்சம் வித்தியாசமாக கிடக்கு. அந்த மற்ற சைடு இந்த சைடு இடம்
அறுபத்தி மூணு கிலோமீட்டர் வேற அங்கே ஓடி கிடக்குது.
ஓகே.
சரி,
ஓ அறுபத்தி மூணு கிலோ
காரை பற்றி நாங்கள் பேருந்து தான் கேட்கணும். உங்களுக்கு ரிவ்யூ நல்ல ரிவ்யூ தரலாம் மாதிரி எங்கடா பார்ப்போம். அப்பப்போ ஏற்றி கொண்டு போகணும் காரில்.
முதல்வருக்கு ஏற்றி கொண்டு போனாங்களே இல்லை எங்கேயோ அப்பப்பாவை. இவன் என்ன பயப்படாம விட்றான்? நாங்களும்டா போய் போய் பயத்தில் விடே மெதுவாக போடாப்பா, இன்னும் பயமாக கிடக்கு எனக்கு.
நாங்கள்
அதுதான்டா பழகிட்ட ஆளுக்கு.
கார்
அவனுக்கு இப்போ கனகாலத்து புரியலடாப்பா இந்த ரோடு இந்த பக்கம் ஓடுறான் அவன் கார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஓடுனதுக்கு பிறகு இப்போ இங்கே ஓடுறான்.
இந்த கோன் ஈஸியாக அடிக்கிற மாதிரி கொண்டு வச்சிருந்தானா இல்லை வேணா கனாரம் கோன் அடிக்கும்.
ம்
அங்கே அவன் கடையில் வந்து வெயிட் பண்ண பண்ணி கொண்டு இருக்கிறோம் பார்த்தீங்க. நாங்கள்
ஓ இப்போ என்னன்னு சொன்னா நாயல் இங்கே டக்கு டக்குன்னு கனடா மாதிரி இல்லை குறுக்க வரும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி பிளான்.
நான் வந்தால் படம் அடிச்சு நிப்பாட்டோம். நம்ம
யார் பேக் வராதோ
யாருமே கேன் போடுறேன்னு சொல்லுவாங்க.
நாளை யார் பேக் கிடக்காம அதுக்குள்ள.
இப்போ வேண்டி முதலாம் தர நான் தான் ஓடுறேன் போல வழியில் என்ன கொண்டு விட்டா அப்புறம்
நானும் ஓடினேன். நான் அங்கே சங்காலையிலேருந்து இங்கே கொண்டு வந்தேன்.
சங்கால வந்து வீட்டை விட்டா அப்புறம் இன்னைக்கு நான் தானே ஓடுறேன்.
ஓ வீட்டை இன்றைக்கு நீ தான் ஓடுற.
பிள்ளையாரப்பா நீ தான் சொன்ன நல்லா தான் கிடக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கிளிக்க போயிட்ட ஒரு ஆக்கள் ஆரன் ஆரண்டோடா தெரியப்பட்டிருக்கிறேன் வடியா சொல்லிவிட்டேன்.
இந்த
நீ இங்க இருந்து கத்து கத்துன்னு கத்தி போட்டு அங்க போய் காருக்கு உருண்டு திரிஞ்சிங்களோ நீ கபிலாச பவியம் என்று சொல்லி விட்டு அவள் திருப்பி திருப்பி அதே வேலை நடக்குது. நான் அதுக்காக வேண்டி செய்கிறேன். நான் ஏன் ஓடுறேன்டா இப்போ கட்டாயம் போவானும், ஏன்னா இல்லைன்னா லேட்டாக போயிடும்.
ஆ
அதால தான் நான் ஓட வேண்டி கிடக்குது. நான் என்னடா இருமுது இருமுது எனக்கு பார்க்கிங் டவுட்டாயே கிடக்குது. பேருந்து இப்போ லைட் எல்லாம் போட்டுச்சுன்னா யாரோ கதவை பூட்டில்ல கார் கதவு வடிவ
ஏன்னா நீ பார்க்கிங் கேட்கறது நீ அதை எடுத்துட்டேன் மச்சான்.
நானா தான்
எப்போ கூட்டியாச்சு
கபிலாசு
நானா தான் இருக்குமா.
இந்த திறந்து போட்டு சும்மா லைட்டு
லைட்டாக திறந்து போட்டு இங்கே என்ன எடுத்தோன்னா ஏசி ஏசி எங்கே விடுறது? குளிருது குளிருது வைக்குது.
ஏசி இது டவுன், ஏசி டவுன்.
உன்னியா ஒன்னா ஒன் பண்ணியா ஜொன் பண்ணியா விடு ஒன் பண்ணியா இங்கே ஒன் ஒன் பண்ணியாச்சு.
இதில் ஓட்டோவில் விட்டாண்டா இதை விடு, இதை விட்டாண்டா சரி.
அம்மன் கோயிலில் காரை வாங்கி போட்டு ரிமோட் அங்கே ஒன் பண்ணுற மாதிரி கிடக்குறேன்.
ஆ
மங்கள காரோடி போட்டு
ரிமோட் என்னன்னு என்ன கார் என்னன்னு ஓடுறான்னு கேட்குற மாதிரி கிடக்கு.
அம்மன் கோயில் அந்த ரிமோட்டு கார்.
இல்லை. இப்போ நாங்கள் கடையில் நிறைய வேலை கிடக்கு. அதை விட இன்றைக்கு கணக்க வேலை எங்களுக்கு கிடக்குது.
ம்
என்ன செய்கிற வேலையா?
ஏகப்பட்ட வேலை நடக்குது.
வீட்டை உடுப்பும் துவைக்கிற வேலை இல்லை.
மூணாம் அங்கே தானே உடுப்பு தூக்கி.
உடுப்பு நான் துவைப்பேன். எனக்கு இப்போ வந்து ரெண்டு நாள்ல முழு வேலையும் செய்யல, அதான் பிரச்சனை.
ஆ ஆ எங்க பக்கத்து வீட்டு இல்லாம போகுது கேமரா. அப்பா.
போட்டு.